இங்கே பாரு ஜீவி, நான் அன்னைக்கு சொன்னது தான் இன்றைக்கும் சொல்கிறேன். எனக்கு கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுறோம், 1.5 லட்சம் ரூபாய் தேவைப்படுது. அதை நீ உங்கள் வீட்டிலேருந்து வாங்கி தந்து தான் ஆகணும்.
என்னங்க, போன மாதம் தானேங்க 10,000 ரூபாய் கேட்டீங்க.
10,000 தானே கேட்டேன், என்ன 10 லட்சமாக கேட்டேன்? வரதட்சணை அப்படியே தந்து கிழிச்சிட்டீங்க. அதனால 1 லட்சம் ரூபா தரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒழுங்காக போய் உங்கள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வா, இல்லை பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு உங்கள் வீட்டிலேயே போய் உக்காந்துக்கோ.
என்னப்பா இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
நீங்கள் இதில் தலையிடாதீங்கம்மா, இது எனக்கும் அவளுக்கும் உள்ள பிரச்சனை, ப்ளீஸ்.
நான் தலையிடுறதுக்கெல்லாம் வரல, ஆனால் ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன டவுட்டு?
போன வாரம் பைபிளை தூக்கிட்டு எதுக்கு கோயிலுக்கு வந்தேன்னு தெரியல, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இனி கோயிலுக்கு வராத, பைபிளையும் தூக்கிட்டு எடுத்துட்டு வராத.
என்னம்மா, பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக 1 லட்சம் ரூபாய் உங்கள் அப்பா கிட்ட வாங்கி தர சொன்னேன், அதுக்குன்னு இப்படியெல்லாம் பேசுகிறீங்க?
சீராக் ஞானம் 4வது அதிகாரம் 31வது வசனம். பெறுவதற்காக மட்டும் கைகளை விரித்து வைக்காதே, கொடுக்கும் நேரத்திலோ உன் கைகளை மூடிக்கொள்ளாதே. எனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 மாசத்துக்கு முன்னாடி அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. அப்போ அவ கதறி கதறி ஒரு 5000 ரூபாய் தானே உன்கிட்ட கேட்டா, உன்னால கொடுக்க முடிஞ்சுதா? நானும் அப்பாவும் எவ்வளோ சொன்னோம், அப்போ என்னெல்லாம் பேசினேன், எனக்கு என்ன வரதட்சணை தந்து வச்சிருக்காங்களா, இதுவா அதுவா, நான் எங்கே போவேன், ஆஃப்டர் ஆல் ஒரு 5000க்கு அவ்வளோ பேசின நீ எப்படி வாய் கூசாம 1 லட்சம் ரூபாய் பிஸ்னஸ் பண்ணணும் தாங்கன்னு கேட்குறேன். சரி, இதெல்லாமே நல்லதுன்னே வச்சுப்போம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு, இவ்வளோ கெட்ட நினப்போட கோயிலுக்கு வந்து பைபிளையும் தூக்கிட்டு வர உன்னை ஏசப்பா விரும்புவார் நீ நினைக்கிறியா? எனக்கு தெரியலப்பா, நீ உன் மனசாட்சிட்டு கேட்டுக்கோ. பொண்ணை பெத்துட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரிலாம் பண்ணாத. நாளைக்கு உனக்கும் 2 பொண்ணுங்க இருக்காங்க, யோசிச்சு முடிவெடு.